திருத்தந்தை பிரான்சிஸ் அவர்களின் இறப்புக்கு பின்னர் கடந்த 3 நாட்களாக ஒவ்வொரு நாளும் 20,000க்கும் மேற்பட்ட விசுவாசிகள் வத்திக்கான் நகருக்கு வருகை தந்து அவரது உடலை தரிசித்து வணக்கம் செலுத்தி நன்றி கூறி செல்கின்றார்கள். என்னுடைய மனதிலே இன்னும் அவர் கிறிஸ்துவின் உயிர்ப்பு பெருவிழாவிலே தோன்றி தன்னுடைய ஊர்பியே ஓர்பி, அதாவது ஊருக்கும் உலகத்திற்கும் என்ற சிறப்பு செய்தியை வழங்கியிருந்தார். வாழ்த்துக்களையும் செய்தியையும் வழங்கியிருந்தார். அதிலே அவர் கடைசியாக சொன்னது, வெறுப்பை வென்றது அன்பு, இருளை வென்றது ஒளி, பொய்யை வென்றது உண்மை, பழிவாங்குதலை வென்றது மன்னிப்பு என்று கடைசி நேரத்திலே கூறியிருந்தார். அப்பொழுது அவர் கூறினார், தீமை என்பது நம் வாழ்விலே இறுதி வரை இருக்கும், அதோடு நாங்கள் எப்பொழுதும் போராட வேண்டியிருக்கும். ஆனால் கடவுளின் அருளை வரவேற்று அதை வாழ்பவர்கள் தீமையை எப்பொழுதும் மேற்கொள்வார்கள், ஆண்டவருடைய அருளோடு மேற்கொள்வார்கள் என்று கூறியிருந்தார். அதற்கு அடுத்த நாள் சித்திரை மாதம் 21ஆம் தேதி திங்கட்கிழமை தனது 88வது வயதிலே வத்திக்கானிலே அவர் இறைபதம் அடைந்தார். வழமையாக திருத்தந்தையாலே காமர் லெங்கோ என்று அழைக்கப்படும் ஒரு குழுவினர், அதாவது திருத்தந்தையின் பொருளகர் என்று அழைக்கப்படுவர் கெவின் ஃபெரல் தற்போது இருக்கின்றவர், அவர்தான் அவருடைய இறப்பை உறுதிப்படுத்த வேண்டும் ஒஃபிஷியலாக. அப்பொழுது அவர் திருத்தந்தையை பற்றி கூறும்போது சொன்னார், திருத்தந்தை பிரான்சிஸ் தனது வாழ்வு முழுவதையும் இறை பணிக்காகவும் திரு அவையின் பணிக்காகவும் முழுமையாக அர்ப்பணித்தவர். நற்செய்தி விழுமியங்களை துணிவுடனும் நம்பிக்கையுடனும் அன்புடனும் எடுத்துரைத்தவர். குறிப்பாக ஏழைகள் மற்றும் மிக ஒதுக்கப்பட்டவர்களுடனான தனது உடனிருப்பை வெளிப்படுத்துவதிலே ஆர்வம் காட்டுபவர். இயேசு கிறிஸ்துவின் உண்மை சீடராக சிறந்த முன்மாதிரியோடு திகழ்ந்த திருத்தந்தை மூவொரு கடவுளின் எல்லையற்ற இரக்கத்திலே இளைப்பாறுவதற்காக செபிப்போம் என்று கூறியிருந்தார். நாளை சித்திரை மாதம் 26ஆம் தேதி சனிக்கிழமை அவருடைய இறுதி சடங்குகள் நடக்க இருக்கின்றது. அதற்கு 2 லட்சத்திற்கு மேற்பட்டவர்கள் வருகை தந்து அந்த திருப்பலியிலே பங்கு கொள்வார்கள் என்று எதிர்பார்க்கப்படுகின்றது.